ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேல் பழமை வாய்ந்ததுங்க. உயர்ந்த சிவத்தலம் எது அப்படின்னு சொல்லி கேட்ட நைமி சாரண்ய முனிவர்களுக்கு சூதமா முனிவர் பதினெண் புராணங்கள்ல ஒன்றான கந்த புராணத்துல சங்கர சங்கீதியில் கூறிய சிவத்தலங்களில் சிறந்த தலம் பூலாவனமாகும் அப்படின்னு சொல்லி சின்னமனூர் பூலா நந்தீஸ்வரர் கோவிலை குறிச்சு குறிப்பிட்டிருப்பாரு. சிவலிங்கத்துல அரசனுடைய முகமண்டலமும் மார்புல அணிஞ்சிருந்த ஆரமும் அவனது கை கடங்களும் தன்னோட திருமேனியில பதிகிற வண்ணம் குழஞ்சு அருளினாரு இறைவன். அந்த அடையாளங்கள் இன்னைக்கும் மூலவரோட மேனியில தெரிவதா கூறப்படுது. சிவபெருமாள் பூலா ஆரண்யத்துல இருந்தமையால பூலா வனேசா மற்றும் பூலா நந்தீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த கோவிலோட தலைவிருச்சம் பூலா மரம்.
பார்க்கிறவங்களோட பார்வை எந்த அளவுக்கு உயரமோ அந்த அளவுக்கு உயரமா லிங்கம் காட்சி தர்ற அதிசயத்தை நீங்க சின்னமனூர் சிவகாமி அம்மன் கோவில்ல பார்க்கலாங்க. சின்னமனூர்ல பிறக்கவங்களுக்கு முக்தி தர்ற சிறப்புடைய சிவத்தலம்னா அது இந்த தலம் தான். இங்க இருக்கக்கூடிய லிங்கம் வெட்டப்பட்ட நிலையில காட்சி தருது. மன்னன் ஆலிங்கனம் செஞ்ச அடையாளமா இப்பயுமே லிங்கத்துக்கு மேல மன்னனோட மார்பு கவச தடம் வந்து இருக்குது. இந்த ஊர்ல இறந்தவங்களுடைய எலும்பு சுரபி நதியில விழுந்தா கல்லா மாறுற ஒரு ஐதீகம் கூட இந்த கோவில்ல இருக்குங்க. சின்னமனூர் சிவகாமி அம்மன் கோவிலோட தல வரலாறு, தல பெருமைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் பல இடங்கள்ல சுயம்புவா தோன்றிருக்காருங்க. அந்த மாதிரி தான் இங்கேயும் சுரபி நதியில சுயம்புவா தோன்றிருக்காரு. வீரபத்திரர் சாபம் பெற்ற கற்பகத்தரு லிங்கத்தோட பக்கத்துல முட்பூலாவா தோன்றி பூலாவனமா மாறி சிவபெருமானுக்கு நிழல் தந்துச்சு. அந்த பகுதியை ஆட்சி செஞ்சு வராரு ராஜசிங்க பாண்டியன். அவர் சுரபி நதி பக்கத்துல தாங்க தங்கிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு டெய்லி பால் கொண்டு வரதுக்காக டெய்லி அவர் வீட்டுக்கு ஒரு ஆயன் வந்து வருவாரு. அந்த ஆயன் வர வழியில வந்து ஒரு பூலா மரம் வந்து இருந்துச்சு. அந்த பூலா மரத்துல எப்ப பார்த்தாலும் பால் கொண்டு வரும்போது ஆயன் தடுக்கி தடுக்கி விழுந்துகிட்டு இருந்தாரு. தடுக்கி தடுக்கி விழுகிறாரு, பால்லாம் வேஸ்டா போகுது. ஸோ ஒரு நாள் பயங்கரமா கோவம் மாறாரு அந்த ஆயன். என்னடா டெய்லி நான் வரும்போது அந்த பூலா மரத்துக்கிட்ட டெய்லி நான் விழுந்துகிட்டே இருக்கேன், என்னோட பால்லாம் வேஸ்டா போகுது அப்படின்னு சொல்லி ஓகே இந்த பூலா மரத்தை வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லி பூலா மரத்தை கோடாரியால வச்சு அதோட வேரை வந்து வெட்டாரு.
திடீர்னு பார்த்தா அவர் வெட்டின உடனே அங்கிருந்து அப்படியே ரத்தமா வருது. அவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஸோ ஊர்ல போய் மக்களுக்கு சொல்றான், மன்னனுக்கு சொல்றான். ஸோ ராஜசிங்க பாண்டியன் வந்து லிங்கத்தை வந்து வணங்குறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த குருதி டக்குன்னு மாறி ஆகாய வடிவில் விஸ்வரூபத்துல காட்சி தர்றாரு இறைவன். ஸோ மன்னனோட வேண்டுகோளுக்கு இணங்க அளவுக்கு அளவா குருதி நின்று அருள் பாலிக்கிறாரு இறைவன். மன்னனுக்குன்னா ரொம்ப சந்தோஷம், இறைவனை பார்த்த சந்தோஷம். உடனே இறைவனை அப்படியே கட்டி பிடிக்கிறாரு. ஸோ அதுல இருந்து சிவபெருமானுக்கு அளவுக்கு அளவானவர் அப்படின்னு பேர் வருது.
சின்னமனூர் சிவகாமி அம்மன் கோவில்ல சித்திரை திருவிழா பத்து நாட்களா கோலாகலமா நடக்குங்க. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வருவாங்க. வைகாசி விசாகம், பால்குட விழா, ஆனி ஆனி திருமஞ்சன விழா, ஆவணி விறகு விச்சல் திருவிழா, புரட்டாசி நவராத்திரி திருவிழா, ஐப்பசி கந்த சஷ்டி விழா, கார்த்திகை திருக்கார்த்திகை திருவிழா, மார்கழி ஆருத்ரா தரிசனம், தை தைப்பூச தெப்ப திருவிழா, மாசி சிவராத்திரி, பங்குனி பங்குனி உத்திரம் அப்படின்ற திருவிழாக்கள் இந்த தளத்துல கொண்டாடக்கூடிய முக்கியமான திருவிழாக்கள்.
சின்னமனூர் சிவகாமி அம்மன் கோவில்ல இருக்கக்கூடிய மரத்துல நாகலிங்க பூ வந்து பூக்குதுங்க. இந்த நாகலிங்க பூக்கு நடுவுல லிங்கம் மாதிரியும் ஆதிசேஷன் மாதிரி குடையா லிங்கத்தின் மேல இருக்கிறது சின்னமனூர் சிவகாமி அம்மன் கோவில்ல இருக்கக்கூடிய மற்றும் ஒரு அதிசயம். அண்ட் நம்மளுடைய சின்னமனூர் சிவகாமி அம்மன் கோவில்ல இருக்கக்கூடிய மரத்துல நாகலிங்க பூ வந்து பூக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பத்தி ஐயாட்ட வந்து கேட்கலாம்.
சரி.
இது என்ன மரம்ங்கய்யா? ஸோ நாகலிங்க பூ வந்துட்டு எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்குது?
நான் நான் இது பத்து நாளைக்கு தான்மா பூ பூக்காமல் இருக்கும். அப்புறம் எப்போவுமே பூ பூத்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம் ஓகே ஓகே
வருஷமெல்லாம் பூ பூத்துக்கிட்டே இருக்கும். வந்து மெட்ராஸ்லேருந்து வந்து கூட இதை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு பாக்கெட்டில் வச்சு கொண்டு போய் வச்சு அங்கே வச்சு சாமி கும்பிடுவாங்க.
ஓகே. ம் ம் ம்
அதே மாதிரி நிறையா பேர் வந்து இதை எடுத்துகிட்டு போகிறாங்க. பெரும்பாலும் வெளியூர் ஆளுங்க தான் நிறையா வர்றாங்க. வருஷம் வருஷம் சித்திரை மாதம் திருவிழா நடக்கும்.
ம்
அதாவது இருபத்தி ரெண்டு நாள் திருவிழா இருக்கும். ஒரு மா தெருவுக்கு ஒரு மண்டபடி இருக்கும்.
ஆ.
அந்த மண்டபடிக்கு பூராத்துக்குமே கோயிலுக்கு இங்கேருந்து வந்து சாமி அழைச்சி அந்த மண்டபடி கொண்டு போவாங்க. அதே மாதிரி சாமி அழைச்சி பழனி திருப்பி கொண்டாந்து இறக்கி வைப்பாங்க.
இங்க இருக்கக்கூடிய சிவன் சுயம்பு மூர்த்தியா அருள் பாலிக்கிறாரு. இந்த தலத்துல சிவபெருமான வணங்கணும்னா பாவங்கள் எல்லாமே போயிருமா. அது மட்டும் இல்லாம குழந்தை வரம், திருமண வரம் ஆகியவற்றுக்காகவும் பக்தர்கள் இந்த கோவிலுக்காக வருகை தந்துகிட்டு இருக்காங்க. சுவாமிக்கு பால், தயிர், பன்னீர், இளநீர் அபிஷேகங்கள், அம்பாளுக்கு புடவை சாத்துதல், பொங்கல் படைத்து விநியோகித்தல் அப்படின்ற முக்கிய நேர்த்தி கடன்கள் இந்த கோவில்ல நடந்துகிட்டு இருக்கு. சின்னமனூர் சிவகாமி அம்மன் கோவில்ல நடை திறப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. இதுதாங்க நம்ம சிவகாமி அம்மன் கோவிலோட தல வரலாறுகளும் பெருமைகளும் சிறப்புகளும். இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்த எல்லாருக்குமே நம்மளுடைய ரெங்கா டிராவல் சார்பா நன்றி.